அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஹகத்வஜாய வித்மகே ககசஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நெக்சன் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி மகா பெயர்ச்சி, சனி பகவானுடைய தாக்கம் மிக சிறப்பானதும் கூட. அதே விதத்தில் பல விஷயங்களை, பல பாட படிப்பினைகளை புகட்டக்கூடியவர் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், சூரியன், செவ்வாய், தேய்பறை சந்திரன், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் சனி பகவானுடைய தாக்கம் மிக அற்புதமானதுங்க. ஆனால் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசன் அருள், ஈசனுடைய பட்டம் பெற்றவர் அல்லவா? ஈசனையே ஆட்டி படைத்தவர் அப்படின்னு கூட வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கள் அற்புதமான விஷயங்களை, மாற்றங்களை தரக்கூடிய விஷயம். உலகத்துக்கு ஜலராசியில போறார். ஜலராசிய மீன ராசியில காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகங்க. இந்த 12ஆம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நீர்நிலை சம்பந்தமான, நீரினால் வரக்கூடிய தொந்தரவு, ஏதாவது தொற்று வியாதி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரலாம். இது அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து. இது சாதாரண நம்ம பயிற்சியாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் மட்டும்தான். அப்போ மீனத்தில் உலகத்துக்கே பல நாடுகளுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் சில விஷயங்கள் பகையாகவும் போகுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, உலக ஒற்றுமைக்காக பல விஷயங்கள் போர் விஷயமாக, பூமி அல்லது நெருப்பு, நீர், இந்த மாதிரி பஞ்சபூத விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடியவர். மெதுவாக பயணிக்கக்கூடியவர், மந்தக்கிரகன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சனி பகவான் பல விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம், ஏற்றம், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன காலதாமதமாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையே பெயரக்கூடிய அந்த அற்புதமான பெயர்ச்சி இரவு நேரம் 9:44க்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசிக்கு தன்னுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து குரு பகவானுடைய இடமான மீனத்துக்கு பெயர்கிறார். அற்புதமான பெயர்ச்சிங்க. குரு இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் இன்னும் 3 பெயர்ச்சி இருக்கிற ஆகியது குரு பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறனால சனி பகவானுடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் கிரகங்கள் பேசும், பாவக நிலை மாற்றம் ஏற்படும், உங்களுடைய தசாநாதன் தசாபுத்தி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத துல்லியமாக பரிகாரத்தோட நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக அதற்கு பதில் தருகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கடகராசி நேயர்களுக்கு sani peyarchi 2025 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பு, பாசம், கருணை உள்ளம், தாயுள்ளம், எதையும் சாதிக்கணும்னு எண்ணம், துடிப்பு நிறைய இருந்தாலும் அஷ்டமத்து சனியில் பாடாப்படுத்திட்டோம். எவ்வளோலாம் கஷ்டப்படணுமோ பாடம், படிப்பினை, பல விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்தவங்க யாருன்னா கடகராசி கடகலக்னம் தாங்க. உங்களுக்கு தாயுள்ளம் உண்டுங்க, எதையும் சாதிச்சிடலாம், பயப்பட வேண்டாம். அந்த இலகிய மனசு தான் உங்களால் தாங்க முடியல. அத்தனை பாச பந்தம் வச்சிருவீங்க. மனைவியாகட்டும் அம்மாவாகட்டும், அம்மா மேலேன்னா அவ்வளோ பற்று இருக்கும். அப்படி என்னம்மா என்னம்மான்னு பாசமாக பழகக்கூடியவங்க நீங்கள். ஏன்னா காலதேவனுக்கு நாலாம் பாவகம், வண்டி வாகனம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாவகம் இந்த கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயிலியம் இந்த நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா sani peyarchi நல்ல உயர்வை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும். ஹாப்பியான பீரியட் இனிமேல் ஆரம்பங்க. மகிழ்ச்சி, சந்தோஷம் எங்கே எங்கே எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே தான் கிடைக்கும். ஏன்னா பணம், தனம், வாக்கு இனிமே தான் உங்களுக்கு மதிப்பு. அரசு, அரசியல், செல்வாக்கெல்லாம் உயரப்போகுதுங்க. என்ன தொழில் வேணாலும் இனிமேல் இறங்கி செய்யுங்க. புதிய தொழில் ஒப்பந்தம், கையெழுத்து எது வேணாலும் போடுங்க, பயப்பட வேண்டாம். விரயங்களாக இருந்தாலும் குரு 12க்கு வந்தாலும் சுப விரயமாக தான் இருக்கும். குழந்தைங்களை காலேஜ் போகிறது, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறது, இது மாதிரி தான் அமைப்பு கடகத்திற்கும். கடகராசிக்கு அற்புதமான பொற்காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். அப்படி விருஷம் மாதிரி வரப்போகிறீங்க. வேகத்தை மட்டும் கூட்டுங்க. சோம்பேறித்தனத்தில் விட்டுடுச்சிட்டு இனிமேல் இந்த 2.5 வருஷம் போராடுங்க. அருமையான ஜெயிப்பு. என்னென்ன விட்டீங்களோ அதெல்லாம் பிடிச்சிடலாம். தன்னம்பிக்கை, நம்பிக்கை இனிமேல் உங்ககிட்ட நிறைய இருக்கணும். சனி பகவான் அப்பேற்பட்ட இடத்துல அமரப்போகிறார். 90%, 90%க்கு மேலேன்னு வச்சுக்கலாம். சரிங்களா?
7க்கும் 8க்கும் உடையவர், கலத்தர பாவகத்துக்கும் மாங்கல்ய பாவகம், ஆயுள் பாவகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிக அற்புதமாக பாக்கியஸ்தானத்துக்கு வரார். 9ஆம் இடத்துக்கு வரார். அப்போ பாக்கியத்தை தரக்கூடியவர். சொத்து பிரச்சனை, அப்பா வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன், அப்பா கிட்ட இருந்து எது ஆதாயம் எல்லாமே கிடைக்குங்க. அந்தஸ்தும் கிடைக்கும், அப்பாவுடைய பிளெஸ்ஸிங் கிடைக்கும். கடகத்துக்கு உயர்வு சிந்தனை, அரசு அரசியல் சார்ந்த விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். துணிஞ்சு இறங்குங்க. எல்லா விஷயமும் டக்கு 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 டக்குன்னு நம்ம காரிய கூடும், கைகூடக்கூடிய காலகட்டமாக கடகத்துக்கு இருக்குது. கஷ்டம் நீங்கக்கூடிய காலமாக இனி வரும் காலம் ஏப்ரல்லேருந்து உங்களுக்கு படிப்படிப்படியாக உயர்வு, நல்ல உயர்வு. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் பொறுத்து மேற்கொண்டு உங்கள் ஜாதகமும் நல்லா சப்போர்ட் பண்ணுதா, தசா புத்தி நல்லா இருக்கா, இது கோச்சார பலன்தான். அப்போ ஜாதகத்தை ஒருத்தருக்க நல்லா பார்த்துக்கோங்க. டிஸ்பிளேல நம்பர் வருது, அதனால் பார்த்துக்கிட்டு என்ன செய்யலாம், இனிமே முயற்சி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கவனத்துடன் செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம். சினிமாத்துறை, கலைத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே டாப் மோஸ்ட். விவசாயிகளுக்கெல்லாம் அற்புதமான என்னென்ன இழந்தீங்களோ அதெல்லாம் மீளக்கூடிய அமைப்பு, மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் காலதாமதமாக இருந்துச்சு. கடன் கொடுத்தா வரலங்க, கடன் வாங்கினே கட்ட முடியல, எத்தனை பிரச்சனைங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது, இத்தனைலாம் வந்தாங்க. அதெல்லாம் வந்து இனிமே இந்த திருமணம் அப்படிங்கும்போது அஷ்டமத்து சனியில் செய்யக்கூடாதுங்க. 8இல் சனி பகவான், 7இல் சனி பகவான் இருக்கும் பொழுது திருமண வைபோகம் செய்யுஞ்சா அதை கவனமாக செய்யணும். எல்லாத்துக்கும் எல்லா ராசிக்காரருக்கும் அது ஒத்து வராது. அதே மாதிரி பொருத்தம் நல்லா பார்க்கணும், கவனமாக பார்க்கணும். அதனால் கடகராசிக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகம், நிறைய தடையெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டங்கள். லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆயிருங்க. அதர் மொழி லாங்குவேஜ் பேசக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. வெளிநாடு, வெளியூர், நேஷ்னல் லெவலில் அப்படியே பெரிய கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டங்கள். கொடிகட்டின்னா பார்த்துங்களேன். அப்போ திருகோடியிலேருந்து நீங்கள் கொடி கட்டுறதெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னுலாம் கேட்கக்கூடாது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எப்படி கட்டங்கள் அமைப்பு இருக்குது, லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். தசாபுத்தி என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்தா நமக்கு உயர்வை கொடுக்குதா, கீழான விஷயத்துக்கு செயல்பாட்டுக்கு வருதான்னு பார்க்கலாம். நம்பிக்கையோடு இனிமேல் செயல்படுங்க. குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வழிபாடு எடுங்க.
ஏழை எளியோர்களுக்கு உங்களுடைய வயதில் ஒத்த இருக்கக்கூடிய ஏழை எளிய வயோதிகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆடை உணவு தானம் பண்ணுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் இலகிய மனத்தோட ஆதரவாக போங்க. அப்போ சக்ஸஸ் ஆகும். பயப்பட வேண்டாம், இனிமேல் பயமே வேண்டாம். சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுப்பினையே கொடுப்பார். படிப்பினையை புகட்டிட்டார், இனிமேல் கொடுப்பினை தான் வாங்கிக்கலாம். கொடுக்க கொடுக்க வாங்கிக்கலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசனுக்கே சக்தியை கொடுத்தவர். அப்போ உங்களுக்கு என்ன, எல்லாமே வாரி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய வழிபாடு கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நல்லா எடுங்க. பெண் தெய்வத்தை மாகாளி, மாசாணி அம்மன், இது மாதிரி பெண் தெய்வத்தை பிரித்திங்கரா தேவி, இந்த மாதிரி ஆக்ரோஷமான தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதையுமே நல்லா சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் கொடுக்கும். எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் பெண்களுக்கு உதவி செஞ்சுட்டு ஏழை பெண்களோ ஊனமுற்றவர்களுக்கோ நீங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி பெண்ணாக பார்த்து கொடுங்க. அவங்களுக்கு ஆடை ஆபரணம் மற்றும் உணவு வாங்கி வயிறார கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன காரியம் சித்தி நடக்குமோ அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டமாக பொற்காலமாக மாறும். ஈசன் அருளும் எம்பெருமான அனுகிரகமும் எல்லாம் அல்ல ஈசன் உங்களுக்கு வாரி வழங்குவார் என்று வாழ்த்தி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.